கிறிஸ்து இயேசுவில் என் அன்பு மிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இயேசு உயிர்த்தெழுந்தார். இது நம்முடைய நம்பிக்கை. நாம் இன்று நம்முடைய நம்பிக்கையை எடுத்து கூறி அதை கொண்டாடுகின்றோம். இதை கொண்டாடுவதற்காக 40 நாட்கள் தபசு காலம் என்ற முறையில் செலவிட்டு புனித வாரத்தில் நுழைந்து 3 முக்கிய நாட்கள் பாஸ்கா திரிதூம், பாஸ்கா மறைபொருளை கொண்டாடும் அந்த 3 நாட்களை அனுசரித்து இப்போது இந்த இரவில் நாம் இயேசு உயிர்த்த பெருவிழாவை கொண்டாடுகிறோம். என்னுடைய மனதில் ஒரு கேள்வி எழும்புகிறது, ஏன் நாம் இயேசு உயிர்த்த விழாவை கொண்டாடுகிறோம்? அதை கொண்டாடுவதால் நமக்கு ஏதாவது பயன் கிடைக்கின்றதா? அதை கொண்டாடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கின்றனவா? நாம் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை, இன்று இரவு நாம் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்த விழாவை கொண்டாடுகின்றோம். இதன் பின்னர் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? இதுவரை வாழ்ந்தது போல் அந்த வாழ்க்கை இருக்குமா, அல்லது அது வித்தியாசமாக இருக்குமா? அது வித்தியாசமாக இல்லை என்றால் ஏன் நாம் இந்த இரவு இங்கே விழித்திருந்து அரை தூக்கத்திலும் நாம் விழித்திருந்து ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த விழாவை கொண்டாட வேண்டும்? இந்த நேரத்தில் நம்முடைய இந்திய நாட்டில் ஒரிசா மாநிலத்தில் எப்படி அந்த கிறிஸ்தவர்கள், புதிய கிறிஸ்தவர்கள், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புதிய கிறிஸ்தவர்கள் துன்பப்படுத்தப்பட்டார்கள். ஏனென்றால் அவர் கிறிஸ்துவை விசுவசித்தார்கள், நம்பினார்கள், கிறிஸ்துவின் நம்பிக்கையாளர்களாக இருந்தார்கள். எனவே அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டார்கள், துன்பப்படுத்தப்பட்டார்கள்.
தென் மாநிலம் புனித தோமையார் கேரளத்தில் வந்தார். அங்கிருந்து சென்னை, இந்த இடங்கள் எல்லாம் நற்செய்தி போதிக்கப்பட்டது. போதிக்கப்பட்டு 2000 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வட மாநிலங்களில் 200 ஆண்டுகளும் இல்லை. 2000 ஆண்டு கிறிஸ்தவர்கள், 200 ஆண்டு கிறிஸ்தவர்கள். ஆனால் ஒரிசா மாநிலத்தில் அந்த பாவப்பட்ட மக்கள், எளிமையில் வாழும் மக்கள், புதிதாக இறைவு இயேசுவை தன்னுடைய கடவுளாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை வாழ்ந்த மக்கள் துன்பப்படுத்தப்பட்டார்கள் ஃபண்டமெண்டலிஸ்ட் குரூப்ஸ்னால். அவர்கள் துன்பப்பட்ட போது எழுத்தாளர் ஆண்டோ அக்கரா தன்னுடைய புத்தகத்தில் தான் கண்டதையும் கேட்டதையும் அவர் பதிவு செய்கிறார். அந்த ஒரு பதிவை வாசித்த போது நான் பார்த்தேன், ஒரு படிக்காத ஏழை குடும்பத்தில் உள்ள ஒரு பெண் தன்னுடைய கணவனை அந்த சித்திரவதை செய்பவர்கள் அவரை பிடித்து கட்டாயப்படுத்துகிறார்கள், நீ இயேசுவை பழித்து விடு, எங்களுடைய தெய்வத்தை வணங்கு, கிறிஸ்துவை விட்டுவிடு, கிறிஸ்துவ மதத்தை விட்டுவிடு, அப்போது நாங்கள் உன்னை உயிரோடு விட்டு விடுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் அவன் சொன்னான், கிறிஸ்து என்னுடைய கடவுள், நான் அவருக்கு சொந்தம், அவர் என்னை தன் உயிரை கொடுத்து மீட்டு விட்டார், அவர் உயிர்த்த இயேசு, அவர் உயிர் வாழ்கிறார், நான் அவரோடு இணைந்திருக்கிறேன், அதனால் நானும் உயிர் வாழ்வேன் என்று உரத்த குரலில் அவன் சொல்கிறான். அப்போது அவர்கள் சொல்கிறார்கள், உன்னுடைய உடலை உயிரோடு நாங்கள் துண்டு துண்டாக வெட்டும் போது அந்த கிறிஸ்து என்ன செய்வார் என்று பார்ப்போம் என்று சொல்லி அவர்கள் அவனை உயிரோடு துண்டு துண்டாக வெட்டத் தொடங்குகிறார்கள். அவனுடைய மனைவி அங்கே நின்று கொண்டிருக்கிறாள். படிக்காத ஒன்றும் தெரியாத ஒரு ஏழை பெண், தன் கணவன் அங்கே வெட்டப்படுகிறான். அந்த நேரத்தில் கூட அவர்கள் அவளிடம் சொல்கிறார்கள், உன் கணவனுக்கு சொல்லு, அவன் கிறிஸ்துவை பழிக்கட்டும், கிறிஸ்துவை அவன் வெறுக்கட்டும், அப்போது நாங்கள் அவனை விட்டு விடுவோம். ஆனால் அவர் என்ன சொன்னால், அந்த படிக்காத ஏழை பெண் என்ன சொன்னால் தெரியுமா?
கிறிஸ்து உயிர்த்தவர், எல்லாவற்றிலும் வெற்றி பெற்றவர், நாங்கள் அவருக்கு சொந்தம், அவர் எங்களுடைய கடவுள், எனவே நாங்கள் இறந்தாலும் உயிர்த்தெழுவோம் என்று அந்த உயிர்ப்பின் மீதுள்ள நம்பிக்கையை அங்கே எடுத்து காட்டினாள், சான்று பகர்ந்தாள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதுதான் உயிர்த்த இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து விட்டது. அவர்கள் இந்த உயிருக்காக வாழவில்லை, அவர்கள் இந்த உலகத்திற்காக வாழவில்லை, இந்த உலக ஆசைகளுக்காக வாழவில்லை, துன்பத்திலிருந்து விடுபடுவதற்காக வாழவில்லை. ஆனால் உயிர்த்த இயேசுவுக்காக மட்டுமே வாழ்ந்தார்கள். அதை அவர்கள் நிரூபித்து காட்டினார்கள். இப்போது நம்முடைய திருத்தந்தை அங்கே வேத சாட்சியாக உயிரை கொடுத்த அந்த மக்களை அவர் புனிதர்களாக ஆக்கும் அந்த முறையில் இப்போது அது அவருடைய பெயர்கள் போய்கொண்டிருக்கின்றன. உயிர்ப்பு, கிறிஸ்து உயிர்த்த விழாவை கொண்டாடும் நாம் அந்த மக்களை போல் மாற வேண்டும். அதற்காகத்தான் நாம் இந்த இரவில் உயிர்த்த இயேசுவின் இந்த பெருவிழாவை கொண்டாடுகிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அது மட்டுமல்ல, இன்னும் எவ்வளவோ சாட்சியங்கள், எவ்வளவோ சான்றுகள் அந்த உயிர்த்த இயேசுவுக்காக. ஆதி திருச்சபையை பாருங்கள், உயிர்த்த இயேசுவை அவர்கள் அறிந்திருந்தார்கள். எனவே அதற்காக எதையும் செய்ய தயாராக இருந்தார்கள். அவர்கள் இயேசுதான் உண்மையான கடவுள், அவரை தவிர வேற கடவுள் இல்லை, அவர்தான் நமக்கு உயிர் கொடுப்பவர், அவர் மட்டும்தான் இந்த உலகத்தில் உயிர்த்த இயேசு, வேறு எந்த மதத்தில் உள்ள எவரும் உயிர்க்கவில்லை. இறந்து அந்த இறப்பை, அந்த சாவில் வெற்றி கண்டு உயிர்த்தவர் நம்முடைய ஒரே கடவுள் இயேசு கிறிஸ்து. அதை ஆதி திருச்சபையில் மக்கள் சான்று பகர்ந்து எடுத்து காட்டினார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விலங்குகளுக்கு இடப்பட்டார்கள், தீயில் போடப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள். ஆனால் தைரியத்துடன், துணிச்சலுடன், நம்பிக்கையுடன் அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய கடவுள் உயிர்த்த கடவுள், அவர் உயிர் வாழ்கிறார், நாங்கள் அவருக்கு சொந்தம், நாங்களும் உயிர் வாழ்வோம், என்ன நேரிட்டாலும் நாங்கள் உயிர் வாழ்வோம் என்று உயிர்த்த இயேசுவின் மீது நம்பிக்கைக்கு சான்று பகர்ந்தவர்கள் அவர்கள். அதன் பிறகும் நாம் அதைத்தான் காண்கின்றோம். நாம் என்ன காண்கின்றோம்?
அதே மாநிலத்தில் கிரஹம் ஸ்டெயின்ஸ் தன்னுடைய 2 ஆண் பிள்ளைகளோடு எரித்து சாம்பலாக்கப்பட்டான். ஆனால் அவனுடைய மனைவி கிளாடிஸ் ஸ்டெயின்ஸ் அவரை எரித்து கொன்றவனை தாரா சிங் அவனை போய் சிறையில் பார்த்து அவனை தன் சகோதரனாக அவனுடைய கையில் ராக்கியை அணிந்து சகோதரனாக ஏற்று அவனை மன்னித்து அவருக்கு ஒரு புது வாழ்வை கொடுக்கிறாள். அதுதான் உயிர்த்த இயேசுவின் இயேசுவின் வழிச்சுவட்டில் செல்பவர்கள். அவர்கள்தான் உயிர்த்த இயேசுவை நம்புவார்கள். அதே போல் சிஸ்டர் ராணி மரியாவை கத்தியால் 40-50 தடவை அவளை குத்தி கொன்றவனை அவளுடைய சகோதரி சிஸ்டர் செல்மா போய் அவனை தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு எடுத்து சென்று தன்னுடைய குடும்பத்தின் ஒருவனாக அவரை மாற்றி அவனுக்கு ஒரு புது வாழ்வு கொடுத்துள்ளார்கள். அதுதான் உயிர்த்த இயேசுவை பின்பற்றி வாழ்பவர்கள். நாம் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கின்றோமா அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே? உயிர்த்த இயேசு நமக்கு ஒரு புது வாழ்வை கொடுக்கிறார். இன்றைய சடங்குகளை நாம் பார்த்தோம். முதன் முதலாக கோவிலில் ஆலயத்தின் வெளியில் நாம் இந்த சடங்கை தொடங்கினோம். புதிய நெருப்பானது ஆசீர்வதிக்கப்பட்டது, புதிய தீ ஆசீர்வதிக்கப்பட்டது. அதிலிருந்து பாஸ்கா அர்ச்சிக்கப்பட்ட பாஸ்கா மெழுகுத்திரி அதிலிருந்து கொளுத்தப்பட்டது. புதிய தீ, புது படைப்பை அது எடுத்து காட்டுகிறது. ஆனால் நாம் அந்த சடங்கில் பங்கு பெற வெளியே போகவில்லை. வெளியே போனால் நாம் பிடித்து வைத்திருக்கின்ற இடம் நமக்கு பிறகு கிடைக்காது. எனவே அந்த சடங்கில் பங்கு பெற நாம் முயற்சி கூட செய்யவில்லை. அந்த சடங்கு நமக்கு உயிர்த்த இயேசுவின் விழாவை கொண்டாடும் அனைவருக்கும் ஒரு புது வாழ்வை கொடுக்கும் அதை அது சுட்டி காட்டுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதன் பிறகு இந்த ஆலயம் இருளால் நிறைந்திருந்தது. அந்த பாஸ்கா மெழுகுத்திரி, பாஸ்கா மெழுகுத்திரி என்ன? உயிர்த்த இயேசுவின் சின்னம். இங்கே நாம் கண்டோம், உன்னதங்களிலே பாடும்போது உயிர்த்த இயேசுவின் சுரூபம் கீழே இருந்து உயர்த்தப்பட்டது. அங்கே 2 பேர் இருந்துட்டு அதை உயர்த்தினாங்க. அதனால தான் அது மேலே வந்து தன்னாக வராது. இந்த உயிர்த்த இயேசுவினுடைய சுரூபம் இங்கே பாஸ்கா மெழுகுத்திரி, இந்த ரெண்டிலும் மேன்மையானது யார்?
நீங்கள் ஒருவேளை அந்த உயிர்த்த இயேசுவின் சிரூபத்தில் போய் தொட்டு முத்தி அதையெல்லாம் செய்வீர்கள். ஆனால் அது ஒரு சின்னம், ஒரு அடையாளம். உண்மையிலே பாஸ்கா மெழுகுத்திரிதான் உயிர்த்த இயேசுவை சுட்டி காட்டுவது. அவர்தான் ஒளியாக இந்த ஆலயத்தில் நுழைந்து அந்த இருளை அகற்றி நம்மை ஒளியின் மக்களாக மாற்றி நாம் கிறிஸ்து ஒளி என்று நாம் பாடினோம். அந்த பாஸ்கா மெழுகுத்திரிக்காக பாஸ்கா புகழுரை பாடப்பட்டது. உயிர்த்த இயேசுவின் சிறுபத்துக்காக பாஸ்கா புகழுரை பாடப்படவில்லை. இதையெல்லாம் நாம் அறிய வேண்டும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. அந்த பாஸ்கா மெழுகுத்திரி உயிர்த்த இயேசுவை நமக்கு சுட்டி காட்டுகிறது. அது எரிந்து நமக்கு ஒளியை கொடுக்கிறது. நாம் ஒளியின் மக்களாக மாற வேண்டும் என்பதற்காக எவ்வளவோ அர்த்தமுள்ள ஒரு சடங்கில் நாம் பங்கு கொள்கின்றோம். எத்தனையோ பேர் இன்று இரவில் வராமல் நாளை காலையில் வருவாங்க. இதெல்லாம் நடக்காது. இது நம்முடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானது. இதன் பிறகு இறை வார்த்தையை நாம் கேட்டோம். உயிர்த்த இயேசு நம்மிடம் பேசினார். அந்த வார்த்தையை நாம் கேட்டோம். 7 வாசகங்கள் வாசிக்க வேண்டியது. அதன் பிறகு 8வது புதிய ஏற்பாட்டிலிருந்து, அதன் பிறகு நற்செய்தி, 9 வாசகங்கள் இன்றைக்கு. ஆனால் நாம் அதை குறுக்கி இல்லாமல் தான் எல்லாரும் இங்கே தூங்கிடுவாங்க. அதனால் 3 பழைய ஏற்பாட்டு வாசகங்கள், ஒரு புதிய ஏற்பாடு, ஒரு நற்செய்தி, அப்படி நாம் வாசித்தோம். முதல் வாசகத்திலே இறைவன் எப்படி இந்த உலகத்தை படைத்தார் என்பதை நாம் வாசிக்க கேட்டோம். இந்த புது படைப்பு, நாம் அனைவரும் புது படைப்பாக இன்று இங்கே இருக்கின்றோம். உயிர்த்த இயேசுவின் விழாவை கொண்டாடும் அனைவரும் புதுப்பிக்கப்படுகிறார்கள். எனவேதான் அந்த முதல் வாசகமானது இறை வல்லமையால் இந்த உலகம் படைக்கப்பட்டது. அவருடைய வார்த்தையின் வல்லமையால் இந்த உலகம் படைக்கப்பட்டது. இன்று அவருடைய வார்த்தையை நாம் கேட்டபோது அதே வல்லமையால் நாம் புதுப்பிக்கப்படுகின்றோம். நம்ம கண்ணு முழிச்சிருந்து அந்த வார்த்தையை கேட்டோமா? நாம் புதுப்பிக்கப்பட வேண்டியவர்கள். அதன் பிறகு இரண்டாவது, செங்கடலை கடந்து இஸ்ராயல் மக்களை எகிப்து தேசத்தின் அடிமையிலிருந்து அவர்களை கடத்தி வாக்களிக்கப்பட்ட இடத்திற்கு எடுத்து செல்கிறார் மோசேயின் தலைமையில். அதை நாம் வாசிக்க கேட்டோம். எப்படி இறைவன் அந்த மக்களின் அவர்களுடைய அவல நிலையை அறிந்து, அவர்களுடைய கூக்குரலை கேட்டு, அவர்கள் மீது இரக்கம் கொண்டு, அவர்களை அந்த அடிமையிலிருந்து மீட்டு, அங்கிருந்து அவர்களை கடத்தி வாக்களிக்கப்பட்ட இடத்திற்கு எடுத்து செல்கிறார். பாஸ்கா கடந்து செல்தல், அதை நாம் வாசிக்க கேட்டோம். அதை போல் நாமும் இன்று இந்த இரவில் உயிர்த்த இயேசுவின் விழாவை கொண்டாடும் நாம் பாவ வாழ்க்கையிலிருந்து மீட்டு கடத்தப்பட்டு புது வாழ்க்கை, உயிர்த்த இயேசுவோடு இணைந்து வாழும் வாழ்க்கையில் நாம் எடுத்து செல்லப்படுகிறோம். அதைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு எடுத்து கூட்டியது. மூன்றாம் வாசகம் எசேக்கியேல் ஆகமத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். அங்கே என்ன சொல்லப்பட்டது? நான் உன்னை கழுவுவேன், உன்னை நீரில் கழுவி தூய்மைப்படுத்துவேன், என் ஆவியை உன் மீது பொழிவேன், உன் கல்லான இதயத்தை எடுத்து தசையான ஒரு இதயத்தை உமக்கு கொடுப்பேன், ஒரு புதிய இதயத்தை நான் உனக்கு கொடுப்பேன். I will take away the heart of stone and give you a heart of flesh. A new heart I will give you. இதுதான் இந்த சடங்கு. இதில் பங்கு கொள்ளும் நாம் அனைவரும் இன்று இறைவனால், இறை இயேசுவால், உயிர்த்த இயேசுவால் கழுவப்பட்டு, மன்னிக்கப்பட்டு, புதுப்பிக்கப்பட்டு, நம்முடைய அந்த கல்லான இதயத்தை இயேசு எடுத்தெறிந்து அவருடைய மென்மையான மாம்சமான அந்த இதயத்தை, ஒரு புதிய இதயத்தை நமக்கு கொடுக்கிறார் இந்த விழாவின் போது. அதைத்தான் நாம் வாசிக்க கேட்டோம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது ஒரு மேன்மையான நேரம். இதை நாம் கொண்டாடும் போது இந்த மறை உண்மைகளை நாம் அறிய வேண்டும். இன்னும் இதன் பிறகு திருமுழுக்கு தண்ணீரை ஆசீர்வதிக்கும் அர்ச்சிக்கும் அந்த சடங்கில் நாம் பங்கு பெறுவோம். இங்கே தண்ணீர் வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தண்ணீரில் ஜெபம் செய்து அந்த தண்ணீரில் பாஸ்கா மெழுகுத்திரியை அந்த தண்ணீரில் மூழ்கிறோம். அதன் அர்த்தம் என்ன அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே? உயிர்த்த இயேசு அதில் இறங்கி வருகிறார். அந்த தண்ணீரை சுத்தப்படுத்துகிறார். அந்த தண்ணீரினால் நம் அனைவரையும் சுத்தப்படுத்துகிறார். எவ்வளவோ அர்த்தமுள்ள சடங்குகள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. அதைத்தான் மும்முறை இந்த தண்ணீரில் பாஸ்கா பாஸ்கா மெழுகுத்திரியை மூழ்கி உயிர்த்த இயேசு இதில் இறங்கி வந்து இதை சுத்தப்படுத்தி அந்த தண்ணீர் எங்கெல்லாம் படுகிறதோ அவர்கள் உயிர்த்த இயேசுவின் அருளாலும் அவருடைய ஆசீர்வாதங்களாலும் நிரப்பப்படுவார்கள், அவர்கள் தூய்மையாக்கப்படுவார்கள். அதைத்தான் இது எடுத்து குறிக்கிறது. இதுவரை நீங்கள் அங்கே ஒரு தொட்டி வைக்க, கெபியில் ஒரு தொட்டி வைக்கப்பட்டிருக்கும், இங்கே ஆசீர்வதிப்பாங்க, அங்கே தண்ணி அப்படியே வச்சிருக்கோம், இதுலேருந்து கொஞ்சம் தண்ணி கொண்டு அங்கே ஊற்றுவாங்க. கலப்படம். இன்றைய உலகம் கலப்படத்தில் இருக்கின்றது. நம்முடைய உணவுப் பொருட்கள் கலப்பட உணவுப் பொருட்கள், கேன்சர் எல்லாம் அதனால தான் வாரது. அதனால் இப்போது இதே தண்ணீர் எப்படி இங்கே பாஸ்கா மெழுகுத்திரியால் இந்த தண்ணீர் தூய்மையாக்கப்படுகிறதோ, உயிர்த்த இயேசுவின் அருளால் நிறைக்கப்படுகிறதோ, அதே போல் அங்கே வைத்திருக்கும் அந்த தண்ணீரும் பாஸ்கா மெழுகுத்திரி உயிர்த்த இயேசுவால் அந்த தண்ணீரும் சுத்தமாக்கப்படும், புனிதமாக்கப்படும், உயிர்த்த இயேசுவின் அருளால் நிறைக்கப்படும். நீங்கள் அங்கிருந்து தண்ணீர் எடுத்துக்கொண்டும் போது அது பாஸ்கா தண்ணீராகத்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, அதன் பிறகு நாம் நம்முடைய திருமுழுக்கு வாக்குறுதிகளை புதுப்பிக்கின்றோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு வாக்குறுதிகளை புதுப்பித்து உயிர்த்த இயேசுவின் மீது நம்முடைய நம்பிக்கையை நாம் எடுத்துரைக்கின்றோம். இதையெல்லாம் நாம் செய்கிறோம். செய்துட்டு இது முடிஞ்சதும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு நல்லா தூங்கிட்டு காலையில் எல்லாம் மறந்துடுவோம். அவர் உயிர்த்தார், அங்கே இருக்கிறாரு, அவ்வளோதான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உயிர்த்த இயேசு நமக்காக காத்திருக்கிறார். ஒவ்வொரு வருடமும் நாம் இதை கொண்டாடுகிறோம். ஆனால் இதை உணர்கின்றோமா? ஒரு கடுகளவாது அந்த உயிர்த்த இயேசு நமக்காக இவ்வளவு செய்கிறாரே, அவருக்காக நாம் இவ்வளவு மாறுவோம் என்ற ஒரு எண்ணம் உங்களிடம் வருகின்றதா? நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். உயிர்த்த இயேசுவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் இடம் கொடுப்போம், அவருக்கு சொந்தமாவோம். அவர் எவ்வளவோ இதெல்லாம் நமக்கு செய்கிறார். எனவே இன்று இந்த உயிர்த்த இயேசு நம்முடைய கடவுள் மட்டும்தான் இறந்து உயிர்த்து வெற்றி பெற்ற ஒரு கடவுளாக இருக்கின்றார். அதனால் தான் அவரோடு இணைந்து நாம் இன்று சாவுக்கு கேள்வி கேட்கிறோம். சாவே உன் கொடுக்கு எங்கே? சாவே உன் வெற்றி எங்கே?
சிலர் கேட்பார்கள், இது உயிர்ப்பு எப்படி? புனித பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 15 35ஆம் வசனத்தில் எவ்வளவு அழகாக சொல்கிறார். எவ்வளவு மூர்க்கராக இருக்கிறீர்கள் நீங்கள். உங்களுடைய வயல்களில் நீங்கள் விதைகளை விதைப்பீர்கள், அந்த விதை அப்படியே இருக்கிறதா? அது மடிந்த பிறகுதானே அங்கே புதிய உயிர் வருகிறது. எனவே உயிர்ப்பு நிச்சயம். நம்முடைய வாழ்க்கையும் அதே போல் நாம் நம்மில் இறந்து நம்மை துறந்து அந்த உயிர்த்த இயேசுவில் திருமுழுக்கு என்ற அருட்சாதனம் வழியாக உயிர்த்த இயேசுவோடு ஒன்றித்து உயிர் பெற்றவர்களாக மாறுகின்றோம். வெற்றி பெற்ற கிறிஸ்தவர்களாக நாம் மாறுகின்றோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் வரும் எல்லா துன்ப துயரங்களையும் நாம் ஏற்றுக்கொண்டு, இயேசு எல்லாவற்றையும் வென்று விட்டார், அவர் எல்லாவற்றையும் வென்ற இயேசு என்பதை நாம் நம்முடைய வாழ்க்கையால் பிறருக்கு எடுத்துரைக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வருகின்றன, துன்பங்கள் வருகின்றன, நோய்கள் வருகின்றன, ஏன் சாவு கூட வருகிறது. அதை பற்றி நாம் பயப்பட வேண்டுமா? கவலைப்பட வேண்டுமா? நம்முடைய கடவுள் திருமுழுக்கு என்ற அருட்சாதன வழியாக நம்மை அவராக மாற்றிய அந்த உயிர்த்த இயேசு, அந்த உயிர்த்த இயேசுவின் பெற்ற நாம் இதற்கெல்லாம் பயப்பட வேண்டுமா? நாம் அந்த புனித பவுலடியார் சொன்னது போல் நாமும் அந்த நோயை பார்த்து, அந்த பிரச்சனையை பார்த்து, அந்த சாவை பார்த்து நாம் கேட்க வேண்டிய கேள்வி, சாவே உன் கொடுக்கு எங்கே? நோயே உன் வல்லமை எங்கே? நான் கிறிஸ்துவோடு ஒன்றானவன், உயிர்த்த இயேசுவோடு இணைந்து வாழ்க்கை நடத்துபவன், உனக்கு என்மேல் வெற்றி கிடைக்கவே கிடையாது என்ற வாழ்க்கை நாம் வாழ முன்வர வேண்டும். சாவு, நோய், பிரச்சனைகள் நம்மீது வெற்றி காண நாம் ஒருபோதும் விடக்கூடாது. அது எப்படி முடியும்? உயிர்த்த இயேசுவோடு ஒன்றித்து வாழ்க்கை வாழும்போது அது நிச்சயம் நடக்கும். எனவே இன்று இந்த உயிர்த்த இயேசுவின் விழாவை கொண்டாடும் போது அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இதை பற்றி நினைத்து நாம் உயிர்த்த இயேசுவிடம் வேண்டுவோம். நற்கருணை வழியாக அந்த உயிர்த்த இயேசு இன்று நம்மிடம் வருகின்றார். அவருடைய உயிர்ப்பு விழாவை கொண்டாடும் போது அவரை ஏற்றுக்கொண்டு அவரோடு இணைந்து உயிர்த்த மக்களாக, புதுப்பிக்கப்பட்ட மக்களாக, வெற்றி கொண்ட மக்களாக மாறி நம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்து வாழ இன்றைய திருப்பலியிலே நாம் இறைவனை வேண்டுவோம்.